கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. அப்பனுடைய சக்தி வாய்ந்த தாந்திரீக முறையை இப்பொழுது காணப்போகிறோம். கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்பவங்க வேண்டுதல் நிச்சயம் 100% நிறைவேறும். அது நீங்கள் எழுதித்தர முருகனோட ஆசீர்வாதத்தோடு அது நிச்சயம் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை செய்யுங்க, அது மட்டும் போதும். இந்த பரிகாரம் செய்வதற்கு பூஜை பண்ண தேவையில்லை, விரதம் இருக்கவும் தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. எந்த டைம், எந்த நாள், எந்த கிழமை, இது போல் எந்த விஷயம் எப்படி நேரம் கிடைக்குதோ அந்த டைமில் செய்யலாம். பெண்கள் அதே போல் மற்ற தீட்டு இருக்கும் நாட்களில் செய்யலாமா? அது போல் தீட்டு நாட்கள் கூட நீங்கள் செய்யலாம். எந்த விதமான தடைகளுமே இந்த பரிகாரத்திற்கு கிடையாது. இது நம்ம பிரபஞ்சம் சக்தியோடு செய்ய போகிறோம். நீங்கள் விக்கிரக வேண்டுதலை நிறைவேறும் இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யலாம்? பரிகாரம் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், படிக்கிற பசங்க, கல்லூரி மாணவர்கள், இது போல யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். குழந்தை வரம், திருமண பாக்கியம், வேலை கிடைக்கணும், இல்லை கோர்ட்டு வாய்தா ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த கேஸ் எனக்கு சாதகமாக வரணும், சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகளுக்கு இது முற்றுப்புள்ளியாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனை, காதலர் நினைச்சவங்களை திருமணம் செய்யணும், இதே போல் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஆனால் தயவு செஞ்சு நல்ல விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்களுக்காக நம்ம நல்லது மட்டுமே நினைச்சு செய்யும்போது அந்த விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காம செய்கிற எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே கிடைக்கும். நீங்கள் கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு கெட்ட விஷயத்துக்கு தான் கொண்டு வந்து சேர்க்கும். அதே நீங்கள் நல்ல விஷயத்தை பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாகவே வந்து முடியும், நிறைவேறும். இப்போது இந்த பரிகாரம் எப்படி செய்யறதுன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் செய்வதற்கு நம்மளுக்கு எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. ஒரே ஒரு ரெட் கலர் பென் அல்லது ரெட் கலர் ஸ்டிக்கோ அல்லது ஸ்கெட்சோ இது போன்று எதா வேணால் இருக்கலாம். ஆனால் ரெட் கலராக மட்டும்தான் இருக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த கலருமே இந்த சாய்ஸில் எதுவுமே இல்லை. ரெட் கலர் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களோட ரெட் கலர் பென் உங்களோட பாதத்தில், வலது கால் பாதத்தில் உங்களோட வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில் எழுதணும். இங்கே ஸ்டார்ட் எழுதணும். பாதத்தில் எங்கே எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்கள் விரலுக்கு கீழே இருக்கும் பகுதியில் உங்களுடைய வேண்டுதலை எழுதவும். இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா திருமணம் நடக்க வேண்டும் அப்படி சொல்லி எழுதலாம். இல்லை திருமணம் சொல்லி ஒரே வேர்டில் எழுதி கூட ஓகே தான். இப்போ வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேலை கிடைக்க வேண்டும் அப்படி சொல்லி எழுதலாம். இல்லை நீங்கள் அப்சைட்டியாக ஈஸியாக ஸ்மால் ரைட்டிங் அப்படின்னா வேலைக்காக அப்படின்னு கூட எழுதலாம். இப்போ கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது ஒரு கம்பெனி கவர்மெண்ட் ஜாப் எந்த மொழியில் வேணாலும் எழுதலாம், மொழி பிரச்சனை இல்லை. அதே போல் கம்பெனி சார்பாக டைரி பண்ணுறீங்கன்னா அப்படின்னா அந்த பார்ட்டிகுலர் கம்பெனியோட நேம் வந்து உங்களோட பாதத்தில் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கணவன் மனைவி இடையே பிரச்சனை இருக்கும்போது அது எப்படி எழுதணும்னா பார்த்தீங்கன்னா, இப்போ மனைவி வந்து கவனம் கூட சேரணும் அப்படின்னா நீங்கள் நினைக்கின்ற அப்படிங்கன்னா உங்கள் கணவரோட பெயரை உங்கள் பாதத்தில் எழுதுங்க. இப்போ கணவன் மனைவியோட பெயரை உங்கள் பாதத்தில் எழுதுங்க. நீங்கள் எழுதணும். இப்படித்தான் மனசில் நினச்சிக்கோங்க. எல்லாம் நான் நினச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் நினச்சது அப்படியே அவங்களோட பெயரை உங்கள் பாதத்தில் எழுதிக்கோங்க. யாராவது உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு நான் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னா யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்களோட பெயரை எழுதிக்கோங்க. அவங்களுக்கான பிரச்சனை செஞ்சுக்கோங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி எழுதிக்கோங்க. குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா குழந்தை பாக்கியம்னு எழுதிக்கலாம். ஒரே போர்ட்டில் எழுதுங்க, இல்லைன்னா சின்னதாக ஷார்ட்டாக எழுதிக்கோங்க, அவ்வளோதான். இப்படி நீங்கள் எழுதிட்டு ஒரு அஞ்சில் உட்கார்ந்து உங்களுடைய பிரபஞ்சத்துக்கு, அந்த கடவுளுக்கு, இஷ்ட தெய்வத்துக்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயே வேண்டுதல் சந்தோஷமாக சொல்லுங்கள். உங்கள் மனசு முழுக்க உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னு எண்ணம் வரணும். அதே போல் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் உங்களை வேண்டுதல் கேட்க வேண்டும் என்று அதை அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. எழுந்து நின்று 11 முறை உங்களுடைய பாதத்தை தரையில் தட்டுங்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை தட்டும் பொழுதும் என்ன சொல்லணும்னா, நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ குழந்தை வரத்துக்காக அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா குழந்தை வரம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா சொல்லிட்டு ஒவ்வொரு முறை 11 முறை கீழே தட்டும்போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்லி சொல்லி தட்டும் பாதத்தை கீழே தரையில் தட்டணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். நினைப்பீங்க இதெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படியே கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதோட பலன் வந்து பல மடங்காக இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய பிரமிக்க வைக்கிற மாதிரி ஒரு பலனை தான் உங்களுக்கு கொடுப்பேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் சில பேருக்கு வந்து 3 மணி நேரத்தில், 5 மணி நேரத்தில் 24 மணி நேரத்தில் நிறைவேறும். இந்த பரிகாரத்துடைய பலன் எல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் எல்லோருமே சொல்லிடுறேன், யாராவது கேட்குறாங்க அப்படின்னா யாருடைய பேச்சுக்கும் காது கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களோட எல்லா பரிகாரத்தையும் அந்த இறைவன் மேலே சுமத்திட்டு உங்களோட வேலையை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நிச்சயம் நல்லது நினைக்கும், நமக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களுக்காக நான் தினமும் பிரார்த்தனை செஞ்சுட்டே இருக்கேன். நிச்சயம் உங்களோட வேண்டுதல் எல்லாம் வேண்டுதலாக நிச்சயம் நிறைவேறும். அந்த இறைவனை நல்ல மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்பு செல்லமே, அதீதமான போராட்டத்தில் இருக்கிறீங்க அல்லவா? கிடைக்குமா, கை நழுவி போய்விடுமா, முயற்சிகள் எல்லாம் தோற்று போய்விடுமா, கனவாகி விடுமா, காற்றோடு கலைந்து விடுமா என்று எத்தனை குழப்பங்கள் உன் மனதில். என் தங்கமே, மனதை அதிகமாக குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு எது நல்லது என்று உன் அப்பனுக்கு எனக்கு நன்றாக தெரியும். எதை நடக்க வேண்டும், எப்பொழுது நடத்த வேண்டும், எப்படி நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் உன் போராட்டங்கள் எதுவும் வீணாக போக விடமாட்டேன். நீ என் கிட்ட விட்டது நிச்சயம் உன் வாழ்க்கை உன்னை வந்து அடையும். அதற்கு முன் நான் உன்னிடம் சிறிது பேச வேண்டும், கேட்பாயா? எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர்கள் மீது அதிக அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். மனம் பெரும் குரங்கு என்று கூறுவது அனுபவபூர்வமாக உண்மை. எப்பொழுதும் எந்த உருவாகியும் ஸ்ரீ அழகோடு இருந்தால் நீ இது போன்ற மதிப்புகள் ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று இருக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்று கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று சொல்ல வேண்டும். இந்த கவலைகள் எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்காக படைக்கப்பட்ட எந்த வாழ்வில் நீ சாதிக்க வேண்டியது என்பதை நீங்கள் உன் மனதில் ஏற்படுத்தி கொண்டு உன் கடமைகளை சரிவர செய்யும்படி உன் வாழ்க்கையை நேற்றைய உன் லட்சியத்தை தூக்கி போராடி அதில் வெற்றி காண்பாய். உன் வாழ்வில் வெற்றி அடையும் தருணம் நீ எதிர்காத்து கொண்டு இருக்கிறாய். எதற்காக கண்ணீர் வடித்தாயோ, எதற்காக வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது உன்னை தேடி வரும். நீ உன் வாழ்வில் சாதிக்கும் அந்த நொடி உன்னை வேறு வெகு அருகில் வந்துவிட்டது. உன்னை ஒதுக்கியவர்கள், உன் மனதை புரிந்து கொள்ளாமல் புரிந்து சென்றவர்கள் உன் அருமை புரிய வரும். அவர்கள் இருந்து வெறும் கல்லல்ல, தீட்டப்பட்ட வைரம் என்பதை உணர்வார்கள். அப்போது நீ தேடி சென்று எல்லாம் ஓடி வரும். ஆம் செல்லமே, என் பிள்ளையான நீ எதன் பின்னாலும் உனக்கு தேவையற்றதை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என் உன்னால் பார், என் கரங்களை பற்றி உங்கள் நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உண்டு. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.